லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12.
அடிப்படை வசதிகள் இல்லை என பொதுமக்கள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட நிலையில் அங்கு வந்த கிராம நிர்வாக அலுவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீனிவாசன், அங்கு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் எந்தவித அடிப்படை வசதிகள் இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகராட்சிக்குட்பட்ட கோணாமேடு 13 மற்றும் 14 வார்டு பகுதிகளில் வந்து சுமார் 3000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வசித்து வருகிறார்கள். இதுவரை அந்த பகுதிக்கு மயான வசதி இல்லாததால் வந்து கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக அருகே இருக்கக்கூடிய ரயில்வே இடத்துல வந்து ஒரு இடத்தை மையமாக அந்த பகுதியில வந்து ஒரு மயானமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த பகுதியில் வந்து அதிக அளவில் மழை நீர் மற்றும் கழிவுநீர் தேங்கி இருப்பதால் அங்கு ஏற்கனவே அடக்கம் செய்யப்பட்ட சடலங்கள் மீது மீண்டும் அதன் மீது மற்றொரு சடலத்தை அடக்கம் செய்யக்கூடிய நிலை உள்ளதாகவும், இறந்தவரை அடக்கம் செய்யும் போது ஒரு அடி பள்ளம் தோண்டினால் தண்ணீர் ஊற்றி வருவதால் இறந்தவர்களை வந்து அடக்கம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாகவும், மேலும் வந்து மயானத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சாலை, அதாவது பாதையானது முறையான சாலை வசதி இல்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த பகுதியில் வந்து மயானம் மற்றும் மயானத்திற்கு செல்லக்கூடிய சாலை வசதி, எரிமேடை மற்றும் மின்விளக்கு, சாலை வசதி உள்ளிட்டவை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் என பல அதிகாரிகளிடம் வந்து பல முறை மனு அளித்துள்ளனர். ஆனால் இதுவரை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வந்து ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் இன்று ஒன்று சேர்ந்து 100க்கும் மேற்பட்டோர் வந்து வாணியம்பாடி நியூடவுன் பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் வந்து பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் வந்து இது குறித்து உடனடியான நடவடிக்கை மேற்கொண்டு முறையான சாலை வசதி மற்றும் இந்த மயான வசதி, மின்விளக்கு, எரிமேடை உள்ளிட்ட ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அந்த கோஷங்கள் எழுப்பி போராட்டம் ஈடுபட்டனர். அப்ப அந்த போராட்டத்தின் போது அங்கு வந்த கிராம நிர்வாக அலுவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.
எங்களுக்கு முன்னோர்கள் வந்து ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடியே சுடுகாடு இடம் வாங்கினாங்க. முதல்ல நாங்க பச்சை ரோட்ல தான் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் ஊர் பெருசாகவே தனியப்பட்ட முறையில் ஒரு இடம் கொடுத்தாங்க. இடம் கொடுத்ததுல எங்களுக்கு சர்ச்சு பக்கம் தான் வழி கொடுத்தது.
இந்த பக்கம் போனாக்கா எங்களுக்கு ரயில்வே இடம், ரயில்வே இடத்துல போகக்கூடாது. ஆனா சர்ச் இடம் கொடுத்தது வந்து அந்த காலத்திலேயே சர்ச்சுக்கும் அந்தாண்ட பக்கங்கிறவங்களை வந்து சப்டிஷன் பண்ணி இடத்த வந்து அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அதுக்கு முன்னாடி காம்பவுண்ட் எடுக்கும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க. ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது அப்பக்கிறவங்க எல்லாம் தலையிட்டு அதை வந்து சரிப்படுத்தி அந்த வழியை மூடிட்டாங்க. இப்போ நாங்க சுடுகாட்டுக்கே வழி இல்லாம சுத்துறோம். அந்த வழி வேணும்னு தான் இப்ப நாங்க வந்து மனு கொடுத்துக்கிறோம். அந்த வழியை வந்து எடுத்துட்டாங்கனாவே எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்கிற தண்ணி வெளியே போயிடும். இப்பவே நாங்க ரெண்டு தவளை உடச்சி விட்டுக்கிறோம். எங்க சர்ச்சு பக்கத்துல இருக்கிற நிலத்துல 2 தவளை ஒரு 2000 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணி நாங்களாம் தண்ணி வச்சா கீழே இருக்கிற காம்பவுண்டை உடச்சு தண்ணி வெளியே போனதுனால பாதி சுடுகாடு தண்ணி வெளியே போயினுக்குது. பாதி சுடுகாடு ஓரமா அப்படியே நிக்குது. அந்த நிக்கிறதுனால தண்ணி மேலேயே நிக்கிறதுனால நாங்க போய் புதைக்க முடியல, உள்ள போறதுக்கு வழியும் போக முடியல. அந்த வழியை நாங்க உடச்சு விட்டுக்கிற வழி பக்கமே வழி பண்ணி கொடுத்தாங்கனாக்கா எங்களுக்கு வழி வந்துடும் சீக்கிரம். வழி வந்துருச்சுன்னா ஈஸியா எங்களுக்கான தண்ணி நிக்கிற வழி இருக்காது.